ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ தற்போது பஞ்சாபில் நடைபெற்ற யூனிவர்சிட்டி மேட்சில் த பிரச்சனையை பற்றி தான் கொஞ்சம் பேசுகிறோம். பஞ்சாபில் வந்து நம்ம தமிழ்நாடு அணி மதர் தெரசா அணி வந்து விளையாடினாங்க, பஞ்சாப் டீம் ஆப்பரண்ட்டாக. அப்போ ஆடும்போது நடுவருக்கு அந்த குளறுபடியில் ரெண்டு டீமுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை இருக்கும்போது பெண்களுக்குள்ள ஒரு கைகலப்பு மாதிரி ஆச்சு. கைகலப்பு மேட்ச் நடக்கிறதுலாம் சில சகஜம்தான். அங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டாக்கா, அந்த கோச்சஸ் வந்து நம்ம லேடிஸை தாக்கியிருக்காங்க. கோச்சஸ் உமன் கோச்சாக இருந்தால் பரவாயில்ல, மென் டீம் கோச் அவங்க வந்து தாக்கியிருக்காங்க. தாங்கிறது இல்லாமல் நம்ம கோச்சை இட்டுன்னு போய் ரூமில் இட்டுன்னு போய் என்கொயரி பண்ணேன்னு சொல்லி அங்கேயும் போய் அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் இதில் என்னென்னு கேட்டால், தமிழ்நாட்டுக்கு வரும்போது நாங்கள் அவங்களுக்கு வரும்போது ட்ரெயின்லேருந்து ரிசீவ் பண்ணி அவங்கள மேட்சுக்கிட்டு போய் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து எல்லாம் பண்ணி ஊரை சுற்றி காட்டுறது எல்லாம் நாங்கள் விருந்தோம்பல் பண்ணுறோம். விளையாட்டுன்றது வந்து இது மாதிரி சண்டை போடுற இடமே இல்லை. அது விளையாட்டு வந்து சமத்துவத்துக்கு முக்கியமானது. எல்லாரும் ஒன்றா இருக்கிறது, ஜாதி மதம் இல்லாத இருக்கிற இடம் தான் விளையாட்டுத்துறை. இங்கே வந்து நார்த் இந்தியன்ஸ் இப்போ இப்போ தான், முதல்லலாம் இப்போ இல்லை சார், இப்போ தான் தற்செ இப்போ தான் அது மாதிரி நடக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது அது. ஏற்கனவே ராஜஸ்தானில் மென் யூனிவர்சிட்டி டீம் நடக்கும்போது அதே மாதிரி நம்ம மென் டீமை அட்டாக் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு. அது பிரச்சனைலாம் முடிஞ்சு இந்தியா வந்த பிறகு இது நடக்குது. இதை வந்து எனக்கு என்ன என்னுடைய ஐடியா, என்னுடைய யோசனைன்னு கேட்டாக்கா, அதை அங் மாநில அங்கீகாரம் பெற்ற கபடியில் வந்து யூனிவர்சிட்டி சம்மந்தப்படுத்திக்க மாட்டாங்க. இதுதான் மெயின் பாயிண்ட்டு. இப்போ தமிழ்நாடு அசோசியேஷன் இங்கே இருக்குன்னாக்கா, இந்த தமிழ்நாடு அசோசியேஷன் வந்து இந்த யூனிவர்சிட்டிலாம் வந்து ஜாயின் பண்ணி இருக்க மாட்டாங்க. அவங்களோட ஒட்டி இருந்தால் தான் நாங்கள் எல்லாத்துக்கும் போய் நின்று அங்கே எந்த பிரச்சனை இல்லாத பாதுகாப்போம். இவங்க வந்து இவங்க செப்பரேட் பாடி மாதிரி இயங்குறாங்க, அசோசியேஷனுக்கு இல்லாமல் செப்பரேட் பாடி இயங்குறாங்க, யூனிவர்சிட்டி செப்பரேட் பாடி இயங்குறதுனால வந்து யாரும் வந்து பார்க்க வர்றதில்ல. ஒரு பெரியவங்க வந்து சீனியர் பிளேயர்ஸ்லாம் அங்கே போய் போகிறதில்ல. இந்த பிரச்சனைனால தகராறு நடக்குது. அதான் யூனிவர்சிட்டிலாம் வந்து இந்தியன் பாடியோட ஒன்று இரு ஒருங்கிணைந்து இருந்தால் தான் இது மாதிரி பிரச்சனைலாம் எல்லாம் தவிர்க்க முடியும். இனிமேலும் இவங்க வந்து அடிக்கிற இடிக்கிறனாக்கா நம்ம பொறுத்துக்க முடியாது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பேசியிருக்காங்க, துணை முதல்வர்லாம் பேசியிருக்காங்க, அது சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதுக்கான வழிமுறையை வந்து சரி பண்ணி நெறிமுறைப்படுத்தணும். பசங்க இப்போ வந்து டெல்லியில் தங்க வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம், அதுவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானில் இருக்காங்க நம்ம ஜனங்க, இந்தியாவில் இருக்கிறோம். தமிழ்நாடு ஒரு சிறந்த கபடி அணி, வீர விளையாட்டு, தமிழ்நாடு வீர விளையாட்டு, நம்ம மாதத்துக்கு வாரம் வாரம் மேட்ச் நடத்திட்டு இருக்கிறேங்க. எது இல்லைன்னா கபடி மேட்ச் வாரத்துக்கு நாலு மேட்சாச்சும் நடக்கும். மாதத்துக்கு ஏகப்பட்ட மேட்ச் நடக்குது. என்ன நாங்கள் வேலையை கேட்டுன்னு அவசரப்பட்டுங்கிறீங்க. இப்போ பிளேயர் போய் ஆடுறாங்க, அது போய் அடித்து அமிச்சாக்கா அது சரியில்லை சார். அது அதனால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். சென்னை மாவட்ட கபடி கழகத்தின் சார்பாக எங்கள் சென்னை மாவட்டத்தில் வந்து இரநூத்தம்பது கிளப்பு கிட்ட இருக்குது. அவங்க சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பஞ்சாப் நாங்கள் இப்போ இப்போ நேஷனல்ஸு சாம்பியன்ஷிப் போகிறோம். பஞ்சாப் செக்ரட்டரி நாங்கள்லாம் நண்பர்கள் தான். நாங்கள் ஜாலியாக இருப்போம்.
ம்
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் நண்பர்கள் மாதிரி தான் இருப்போம். எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
இது அசம்பாவிதம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பானது.
ம்
யூனிவர்சிட்டி ஆர்கனைசேஷன் சரியில்லை சார்.
ஓ
ஆனால் இந்த இதில் வந்து இந்தியன் ஃபெடரேஷன் பாடிஸில் வந்து இது மாதிரி பிரச்சனை நடந்தது இல்லை.
ம்.
இது இது மாதிரிலாம் அசிங்கமாக நடந்ததே இல்லை.
இப்போ இது தமிழ்நாடு ஏதோ வின் பண்ணிட்டாங்க, அது ஏதோ ஸ்கோர் போர்ட்ல ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், நம்ம வந்து லீடிங் இருக்கிற பட்சத்தில் அம்பையர் நடுவர் தப்பாக கொடுக்கும்போது ஒரு நடுவராக நம்ம ஆள் கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் தப்பாக கேட்க கொடுக்குறீங்கன்னு. அப்போ வந்து பேசும்போது அந்த ஆப்போனண்ட் குரூப் லேடிஸ் வந்து நம்ம பசங்களுக்கு கை வச்சுருக்காங்க.
ம்.
அப்படியே கை கலப்பாக இருக்குது. பசங்களுக்குள்ள பிரச்சனை பசங்களோட போகாமல் அந்த கோச்சஸ் வந்து நம்மளை அட்டாக் பண்ணியிருக்காங்க. Men coach women player attack பண்ணியிருக்காங்க. அது பெரிய தப்பு.
ஓ ம்
அது இல்லாமல் நம்ம கோச்சை கூட்டு போய் ரூமில் கூட்டு போய் அடிச்சிருக்காங்க மென் கோச்சை.
ஓஹோ.
அது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை சார். அது
இல்ல, இது வந்து பெரிய வ- இது தானே, இது வெப்பன்ஸ் தானே இது?
வெப்பன் சார், பெரிய வெப்பன்ஸ்.
ஆ
இது வந்து எல்லா விளையாட்டுத்துறையை வந்து ஒலிம்பிக் அசோசியேஷன் எல்லாம் நட பார்த்து அதை ஆக்ஷன் எடுத்து சரி பண்ணணும்.
ஆ
இனிமேல் எதுவுமே வரக்கூடாது.
ம்
இப்போ கிரிக்கெட்லாம் வருதுங்க, என்ன பிரச்சனை? இது எல்லாம் பாகிஸ்தான்காரங்க நம்ம சென்னையில் கை தட்டி இருக்கிறோம்.
ம்
கேம் தான் ரசிக்கிறோம். அதை மாதிரி ரசிக்கணும் கேமை, எல்லாம் நண்பர் மாதிரி.
அவ்வளோதான், கரெக்ட்
அது தவறான செய்கை. இனிமேல் அது இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
சார். இப்போ இந்த உமன் மேட்ச்ல யூனிவர்சிட்டி இது ஏன் இந்த பிரச்சனை எப்போ ஏன் இது நான் இப்போ இப்போ எப்படி அதை தீர்த்து வைக்க முடியும்? இது பெரிய லெவல்ல போகுமா இது?
ஆமாம் சார், இது என்னன்னு கேட்டால் சார், இப்போ இந்தியன் ஃபெடரேஷன் இருக்குனாக்கா அவங்க பாடியில் இருக்கிற அல்ல எல்லா ஸ்டேட்டும் வந்து டிசிப்ளினாக இருப்பாங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி பழகுவோம். மேட்ச்னா திருவிழாவுக்கு போகிற மாதிரி போவோம்.
ம்
எல்லாம் ஒரே ரூமில் தங்குவோம், போவோம், எல்லாம் பண்ணுவோம். யாரும் ஒரு தப்பு பண்ண முடியாது. தப்பு தெரியாது பண்ணிட்டா கூட இவ்வளோ பேர் மேட்ச் பெருசாலாம் நடக்காது.
ம்
கண்டிச்சு விடுவாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பாண்ட் பண்ணுவாங்க. இது இவங்க யூனிவர்சிட்டி பாடி எங்கள் பாடிக்கு தனியாக எங்குது.
ம்
எங்களுக்கு ப எங்களுக்கு எங்களுடைய நாலேஜ் இல்லாமல் அவங்க பாட்டு எக்ஸாம் டைம் பண்டிகை நேரத்தில் மேட்ச் நடத்துவாங்க, எக்ஸாம் டைமில் மேட்ச் நடத்தப்போ நடத்துவாங்க.
ம் ம்
அது மாதிரி நிறைய தவறு பண்ணுறாங்க.
ம்
யூனிவர்சிட்டி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சரியில்லை.
ஆ
எங்கள் இந்தியன் ஃபெடரேஷனு ஸ்டேட் பாடிஸோட அவங்க ஒருங்கிணைஞ்சு போனால் தான் இது மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது.
ம் ம் ம்
இது வந்து இது உண்மையான காரணம். இது அந்த ஒரு பிளேயர் யாரும் பயப்பட மாட்டாங்க.
ஓ ம் ம்
எங்க ஒரு பிளேயர்னா பயப்படுவாங்க, ஓ நாளைக்கு நாங்கள் விளையாட முடியாது அப்படின்னு பயப்பட.
ஆ
இவங்க பயப்படவே மாட்டாங்க. அவங்க
ஆஹா ஏன் இதுக்கு த- தண்டனையே கிடையாது அதுக்கு?
தண்டனை கொடுக்கணும், அது தண்டனை கொடுக்கணும்.
ஆ அது யார் இது பண்றது?
அது India university all India director வந்து அந்த கன்சர்ன் பஞ்சாப் அந்த டீமை சஸ்பெண்ட் பண்ணி வைக்கணும்.
அது ஆ ஆ
இங்கே ஒரு சாதாரணமாக பண்ணால் மூணு வருஷம் ஆடக்கூடாதுன்றாங்க.
ஆ
த்ரீ இயர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லை டூ இயர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணுங்க அந்த டீமை யூனிவர்சிட்டி ஆடாத அளவுக்கு.
ஆ கரெக்ட்.
அப்போதான் மற்ற டீம் திருந்தும்.
ம்
சும்மா விளையாட விட்டு விட்டுட்டாக்கா சரி வராது.
ம்
சஸ்பெண்ட் பண்ணி டீமை வந்து விளையாடாத அளவுக்கு பண்ணணும்.
அப்பதான் அடுத்த வாட்டி பயப்படுவாங்க.
பயப்படும், எல்லா டீமும் பயப்படும்.
இப்போ எல்லாத்துக்கும் வந்து இப்போ இண்டோர் ஸ்டேடியம் இருக்கு, டென்னிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருக்கு, ஃபுட்பாலுக்கு தனியா இருக்கு, கிரிக்கெட்டுக்கு தனியா இருக்கு. கபடிக்கு ஏன் இந்த மாதிரி இல்ல? கவர்மெண்ட் ஏன் இது கண்டுக்காம இருக்காங்க?
கண்டு கண்டுக்காமன்னு சொல்ல முடியாது, அவங்க முயற்சி எடுத்துன்னு தான் இருக்காங்க. ஆனால் கட்டி கொடுக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் முதல்ல நம்ம கட்டான் தெரியலன்னா மணல் ஆடி இருந்தோம்.
ம்
இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் வந்து மேட்டு வந்துடுச்சு. மேட்டு வந்ததுனால கம்பல்சரியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மேட்டு வேணும். ஒரு ஒரு அசோசியேஷன், டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் மேட்டு வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுக்கணும். அதுக்கு வந்து வாங்கி ஒரு ஃபோர் த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் கொடுத்து வாங்கி பண்ணுற அளவுக்கு எந்த அசோசியேஷன் வெயிட் இல்லை.
ம்
அது இல்லாமல் கபடிக்கு வந்து மற்ற கேம் மாதிரி விளையாட்டு சாதனம்லாம் கம்மி. உடம்பு நம்பியே விளையாடுறது, மேன் டு மேன் அட்டாக்கு தான் எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு ஷூ தான் தேவை, ஒரு மேட்டு நாங்கள் விளையாடிக்குவோம். எங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணி கொடுத்து ஈஸியானது தான். அங்கங்கே எல்லா மாவட்ட மாவட்டத்துக்கும் இண்டோர் ஸ்டேடியம் கட்டி கொடுத்து நிறைய டீம் ஆடுறாங்க சார். எல்லா கேமும் விட கபடி தான் அதிக ஃபேவர். என்னுடைய கணக்கு பிரகாரம் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் சென்னை தமிழ்நாட்டில் இருக்காங்க kabaddi players. Sub junior junior எல்லாம் பார்த்தா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. இதை கணக்கு அந்த இவங்க கவர்மெண்ட் அதை கருத்தில் கொண்டு எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு இண்டோ இது மேட்டு இது கொடுக்கணும், இல்லை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் ஒரு மேட்டு கொடுக்கணும். பண்ணால் தான் அவங்க மேட்ச் நடத்துகிறவங்களுக்கு அவங்களுக்கு பிளேயர் ஒரு ஒரு கிளப்புகளுக்கு அவங்க ஃப்ரீயாக கொடுப்பாங்க மேட்டு, எல்லாம் ஹெல்ப் பண்ண முடியும். அதனால் வந்து கட்டமைப்பு வந்து இன்னும் பண்ணாதான் டெவலப் டெவலப் ஆகும். இப்போ தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னாக்கா சீனியர் டீம்லாம் கொஞ்சம் இறங்கி தான் டவுனாக தான் இருக்குது. சப் ஜூனியர் ஜூனியர்லாம் நல்லா இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டால் ஸ்கூல்ஸ் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் கபடி வச்சுருக்காங்க, காலேஜ் எல்லாம் கபடி நிறைய இருக்குது. அதனால தான் ஜூனியர் சப் ஜூனியர் நல்லா இருக்குது. சீனியர்லாம் வராத காரணம் வேலை வாய்ப்பு இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாதனால அப்படியே விளையாடுறதுக்கு விட்டுறாங்க. வேலை வாய்ப்பு இருந்தாங்க நம்ம தமிழ்நாடு அடிக்கிறதுக்கு எந்த எல்லா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும். அது மாதிரி ஒரு காலத்தில் இருந்தது, ஹேட்ரிக்லாம் அடிச்சிருக்கோம் கண்டினியூவாக. ஒரு காலத்தில் பாண்டியன் ஐபிஎஸ் இருந்தார். அப்போ அவர் பீரியடில் வந்து பிரசிடண்டாக இருக்கும்போது அவர் ரொம்ப அக்கறை எடுத்து பண்ணார். கண்டினியூவாக கன்சியூட்டிவாக எடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு அர்ஜுனா அவார்டிஸ் இருக்காங்க. அதெல்லாம் வந்தது காரணம் அந்த அசோசியேஷனுடைய உழைப்பு தான். இப்போ க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. வேலை வாய்ப்பு தான் மெ மெயின் காரணம். வேலை வாய்ப்பு தற்சமயத்துக்கு ஏதோ ஒரு ஆறு பேருக்கு லேடிஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ பர்சன்ட் கோட்டாவில். அது மாதிரி நிறைய கொடுக்கணும் ஏ ஏழை கேம் கபடிக்கு. வேற ஒன்றும் கேட்கலாம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா வந்து கபடி வந்து எல்லாம் ரூரல் பீப்புள் தான் வராங்க, ஏழை எளிய மக்கள் தான் வந்து விளையாடுறாங்க. அவங்களுக்கு போதுமான வசதி இல்லை ஆக்சுவலா. அது வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணி கொடுக்குமா அவங்களுக்கு? ஏன்னா நிறைய கபடி விளையாடுறவங்கலாம் பாருங்க, நல்லா ஏழை குடும்பத்துல இருந்து தான் ரோட்டோரமா இங்க அவங்க தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து முன்னெடுத்து வராங்க. அவங்களுக்குன்னு போதுமான வசதி வந்து கவர்மெண்ட் பண்ணி கொடுக்குமா?
கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தா அந்தந்த மாவட்ட கபடி அலுவலர்லாம் வந்து அங்கே ஒரு டிஸ்ட்ரிக்ட்லாம் இப்போ இருக்குது. அவ்வளோ வந்து இல்லை. ஏன்னு கேட்டாக்கா கபடி ஏராளமாக ஆயிடுச்சு, ஜனங்க விளாட்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரிலாம் கொடுக்க முடியல அவங்களால. அவங்க டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் வந்து எல்லாம் கம்பல்சரியாக ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு ஒரு ரெண்டு செட்டு மூணு செட்டு மேட்டாச்சும் சப்ளை பண்ணி விளையாடுறதுக்காக கிரவுண்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா தான் இன்னும் நல்லா வளரும்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கிராமத்துல பாத்தீங்கன்னா வில்லேஜ்ல மோஸ்ட்லி கபடி நிறைய பேர் விளையாடுவாங்க. அது கிராமத்துல கொஞ்சம் எல்லாம் எளிமையா தான் இருப்பாங்க. அவங்களுக்குன்னு போது அவங்க என்னன்னு தெரியாது. அங்க இருந்து வெளியே கூட்டிட்டு வந்தாதான் அவங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி பிளேஸ நல்லா. இங்க வந்து அவ்வளோ தமிழ்நாட்டுல வந்து அப்படிப்பட்டது கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன்.
இல்லை சார், தமிழ்நாடு வந்து நல்லா டெவலப் ஆயிருக்குங்க.
ஆ
எப்படின்னாக்கா நாங்கள் சாம்பியன்ஷிப் நடத்தும் போது வருஷம் வருஷம் தொடர்ந்து சாம்பியன்ஷிப் நடத்துகிற ஒரே மாவட்டம் ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். சப் ஜூனியர், ஜூனியர், ஜூனியர் எல்லா கேட்டகரியும் நாங்கள் வந்து தவறாமல் நடத்திடுவோம். ஒரு பெண்டிங்கே இருக்காது. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து அது மாதிரி இருக்காது, நடத்திடுவோம். மேட்சிங் வச்சா எல்லா முப்பத்தெட்டு மாவட்டம் கலந்துக்குவோம், ஆப்ஷன் ஆகாது, எல்லாமே கலந்துக்குவாங்க. எல்லாம் இது மாதிரிலாம் சண்டைலாம் நடக்காதுங்க. எல்லாம் வருவாங்க, ஆடுவாங்க, தோத்துட்டா ஃப்ரீயாக போயிடுவாங்க, மீட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த ஈவெண்ட்டுக்கு ரெடி ஆகிடுவாங்க. சப் ஜூனியர் இப்போ நாங்கள் இப்போ கேம்ப் வச்சுருக்கோம், சப் ஜூனியர் கேர்ள்ஸ் கேம்ப் வச்சுருக்கோம். இது நான் நேராக நாங்கள் இதுக்கு போகிறோம், தஞ்சாவூருக்கு ஈவெண்ட் இருக்குது, அங்கே ஆடிட்டு வருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஈவெண்ட் வரும், மாறி போவோம். அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன இப்போ மெயின் காரணமே வந்து பசங்களுக்கு இப்போ காலேஜ் சீட்டு கிட்டு சீட்டு ஸ்கூல் சீட்லாம் நல்லா கொடுக்குறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வேலை வாய்ப்பு தான் பெண்டிங் சார். வேலை வாய்ப்பு நிறைய கொடுக்கணும். முதல்ல டிரான்ஸ்போர்ட்டு, ஆவினு, போலீஸு, தற்சமயம் போலீஸ் தான் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது தமிழ்நாட்டில். அது மாதிரி எல்லா இதுலேயும் வந்து கொடுத்தாக்கா கபடி வந்து மேலே போய் கிராமத்துள்ள மக்கள்லாம் வந்து பிளேயர்ஸு எல்லாம் நல்லா மேலே வந்துடுவாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து கேரம்க்கு வந்து வேர்ல்டு லெவல் சாம்பியன் நடந்தது. அதுக்கு இங்க கவர்மெண்ட் கூப்பிட்டு அங்கீகாரம் எல்லாம் பண்ணாங்க. இது என்ன இப்ப வந்து கபடிக்கு ஏன் இந்த மாதிரி போறது இல்ல, கபடிக்கு ஏன் இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது? அங்க போறாங்களா இல்ல இனிமேல் தான் போக போறாங்களா?
இல்லை, வேர்ல்டு கப்பு கபடி வந்து ஏதோ ஒரு நடக்குது நடக்குது. வேர்ல்டு கப்பு கபடியில் வந்து தமிழ்நாடு ஆளுங்க ரெப்ரசன்ட் பண்ணலை.
அப்ரிசியேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சிலர் கிடைச்சா கூட க- கொடுக்க மாட்டேது. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நான் இது பீச் ஏசியன் கேம்ஸ் போனேன் தாய்லாந்து. அது உமன் டீம் கோச்சாக போனேன். தமிழ்நாட்டிலேருந்து ஒரே ஆள் நான் தான் கோச்சாக போனது. கோல்டு மெடலு. எனக்கு எந்த அங்கீகாரம் கொடுக்கல, ஒன்றும் கேட்கல, ஒன்று நானும் ப- நாங்களும் என்ன பண்ணோம், அதை விட்டுட்டோம். அசோசியேஷன் ஆளுங்களாம் அதை சொல்ல, இவங்களுக்கு கவர்மெண்ட்டும் கேட்கல, நாங்களும் காசை கேட்கல, விட்டுட்டோம். அது மாதிரி நிறைய பேர் அது மாதிரி பாதிக்கப்பட்ட நிறைய பேர் என்ன மாதிரி இருக்காங்க. கபடியில் வாங்க அவார்டு வாங்காத நிறைய பேர் இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.